வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தலுக்கான தொகுதி பட்டியல் உத்தேச பட்டியலை பார்க்கிறோம். தொகுதி சேப்பாக்கம் உதயநிதி ஸ்டாலின், வேதாரண்யம் தொகுதி எஸ்கே தேவரத்தினம், மதுரவாயல் தொகுதி பத்மபிரியா, குன்னம் தொகுதியில் எஸ் எஸ் சிவசங்கர். அடுத்ததாக திருக்கோவிலூர் தொகுதியில் கௌதம் சிகாமணி, நாகர்கோவில் தொகுதி ஹெலன் டேவிட்சன், பெரம்பூர் தொகுதி ஜோயல், திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆலங்குடி தொகுதி C V Meyyanathan, Kurinjipadi MRMKP Kathiravan, Neyveli Saba Rajendran, Kangeyam தொகுதி MP Saminathan, Rasipuram மா மதிவேந்தன், கிணத்துக்கடவு குறிஞ்சி பிரபாகரன். சேலம் மேற்கு தொகுதியில் போட்டியிடுபவர் எஸ்.ஆர். பார்த்திபன். சேலம் வடக்கு தொகுதியில் ஆர். ராஜேந்திரன். சேலம் வடக்கு தொகுதியில் ஆர். ராஜேந்திரன். அடுத்ததாக மடத்துக்குளம் தொகுதியில் ஜெயராமகிருஷ்ணன். திருவிடைமருதூர் கோவி செழியன், ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் தா. உதயசூரியன், கீழ்பென்னாத்தூர் கு. பிச்சாண்டி, ஆத்தூர் தொகுதியில் ஐ. பெரியசாமி, பூந்தமல்லி தொகுதியில் ஆ. Krishnasamy, Kumarapalayam Mathura Senthil, Avadi S M. Nassar, Tambaram S R. Raja, Tiruvallur V G. Rajendran, Tirupattur K R. Periyakaruppan, Sholinganallur ச. அரவிந்தர் ரமேஷ், திருவிக நகர் தாயகம் கவி, அணைக்கட்டு தொகுதியில் ஏ.பி. நந்தகுமார், காஞ்சிபுரம் CVMP Ezhilarasan, Jolarpettai Devaraju, Bargur D. Mathiyazhagan, Sankaran Kovil Raja, Karur தொகுதியில் we. Senthil Balaji, Pappireddipatti Palaniappan, Thoothukudi Geetha Jeevan, Madurai கிழக்கு மூர்த்தி, ஓசூர் தொகுதியில் ஒய். பிரகாஷ், முதுகுளத்தூர் சபா ராஜேந்திரன், ராதாபுரம் தொகுதியில் தற்போதைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு, ஈரோடு தொகுதி கிழக்கு தொகுதியில் வி.சி. சந்திரகுமார், அம்பாசமுத்திரம் ஆ. பிரபாகரன், ஈரோடு மேற்கு தொகுதி எஸ். முத்துசாமி, திருவாரூர் தொகுதியில் பூண்டி கலைவாணன், ஆலந்தூர் தொகுதியில் தாமோ அன்பரசன், அண்ணா நகர் தொகுதியில் கார்த்திக் மோகன், மன்னார்குடி டிஆர்பி ராஜா, திருவண்ணாமலை ஏ.வ. வேலு அவர்கள், திட்டக்குடி தொகுதி சி.வி. கணேசன், விக்கிரவாண்டி தொகுதி அன்னியூர் சிவா, மாதவரம் எஸ். சுதர்சனம், விருகம்பாக்கம் AMV Prabhakar Raja, Thyagaraya Nagar அதாவது தி நகர் ராஜா அன்பழகன், துறைமுகம் சிற்றரசு, சைதாப்பேட்டை தொகுதியில் மா. சுப்பிரமணியன், ஆர்கே நகர் தொகுதியில் பி.கே. சேகர்பாபு, கொளத்தூர் தொகுதி மு.க. ஸ்டாலின், தென்காசி சிவபத்மநாதன், Palani IP Senthilkumar. Dharmapuri தொகுதி தடங்கம் பெ. சுப்பிரமணி. வீரபாண்டி டாக்டர் பிரபு. ஆயிரம் விளக்கு டாக்டர் எழிலன் நாகநாதன். மதுரை மத்திய தொகுதி PTR Palanivel Thiagarajan. Kovai வடக்கு தொகுதி ராஜீவ் காந்தி. நத்தம் தொகுதியில் ஆண்டி அம்பலம். மானாமதுரை தொகுதியில் தமிழரசி. சிவகங்கை தொகுதியில் பூர்ண சங்கீதா சின்னமுத்து. திருச்சுழி தங்கம் தென்னரசு. திருச்சி கிழக்கு தொகுதியில் இனிகோ இருதயராஜ். ராஜபாளையம் தொகுதி தங்கப்பாண்டியன். பத்மநாபபுரம் தொகுதி மனோ தங்கராஜ். தொகுதி கன்னியாகுமரி சுரேஷ்ராஜன்.
இந்த காணொளி காட்சியில் தற்போது நீங்கள் பார்த்தவை 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல் கட்ட திமுக உத்தேச வேட்பாளர் பட்டியலை பார்த்தீர்கள். இதில் அந்தந்த தொகுதிக்கு ஏற்றவாறு தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை பற்றி பார்த்திருக்கிறீர்கள். இந்த உத்தேச வேட்பாளர் பட்டியலை வரையறை செய்து பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியலை தயார் செய்வார்கள். இறுதி வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து அதை வெளியிடுவார்கள். அது இறுதி வேட்பாளர் பட்டியல் எனப்படும். ஆனால் நீங்கள் தற்போது பார்த்திருப்பது உத்தேச வேட்பாளர் பட்டியல் என்பதாகும்.